இளைஞர் உயிரை காவு வாங்கிய பால்கனி. தமிழ்நாடு அரசின் U H D B குடியிருப்பின் பால்கனி இளைஞரின் உயிரை காவு வாங்கியுள்ளது. சென்னை பட்டணப்பாக்கத்தை சேர்ந்த குலாம் இருபத்தேழு நேற்று இரவு வேலைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பியபோது நான்காவது மாடியின் பால்கனி இடிந்து அவரது தலையின் மீது விழுந்ததில் உயிரிழந்தார். இன்னும் எத்தனை உயிர்கள் இந்த அரசுக்கு வேண்டும்? ஏன் இந்த கட்டடத்தை மாற்றித் தராமல் எங்களை அச்சத்துடன் வாழ வைக்கிறீர்கள் என மக்கள் கண்ணீர் வடிக்கின்றனர். ரேஷன் அட்டைக்கு பத்து ஆயிரம் ரூபாய் வேண்டும். பிரேமலதா. ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரேஷன் கார்டுக்கு தலா பத்து ஆயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க பிரேமலதா வலியுறுத்தியுள்ளார். மழையால் பாதிக்கப்பட்ட கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தை பார்வையிட்டு நிவாரண உதவிகளை வழங்கினார். பின்னர் பேசிய அவர், ஐம்பது சதவீதம் பாதிப்புகள் தான் ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. எனவே முறையாக ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு ஒன்று லட்சம் ரூபாய் வழங்க அரசிடம் வலியுறுத்தியுள்ளார். இரண்டு மாதம் ரேஷன் பொருள்கள் இலவசம். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை அரசு அறிவித்துள்ளது. இதனை உயர்த்தி வழங்குமாறு எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்துள்ளன. இந்நிலையில் இரண்டு மாதம் ரேஷன் பொருள்களை இலவசமாக வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெயலலிதா நினைவு தினம் இபிஎஸ் வேண்டுகோள். அமைதி, வளம், வளர்ச்சி பொருந்திய தமிழ்நாட்டை கட்டமைப்போம் என்று அதிமுகவினருக்கு இபிஎஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜெயலலிதா நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி இபிஎஸ் வெளியிட்ட பதிவில், மக்களால் மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தன் ஈடு இணையில்லா நலத்திட்டங்களால் மக்களின் இதயங்களில் வாழும் ஒப்பற்ற ஆளுமை ஜெயலலிதா என புகழ்ந்துள்ளார். சற்று முன்னர் தமிழகத்தில் வெளியானது புஷ்பா இரண்டு. பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் அல்லு அர்ஜுனின் புஷ்பா இருபத்தொன்று படம் தமிழகத்தில் சற்று முன்னர் வெளியாகியுள்ளது. சுகுமார் இயக்கத்தில் ரஷ்மிகா மந்தனா, பகத் பாசில் நடித்துள்ள படத்திற்கு டிஎஸ்பி இசையமைத்துள்ளார். ஏற்கனவே ஆந்திரா, தெலங்கானாவில் வெளியான படத்தை ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. Stay tuned with Way இரண்டு news for full review.